ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன காட்ட போகிறோம்னு சொன்னால், அக்ரிக்கனில் இருக்கிற கோட்டன் டெம்பிள். இந்த கோட்டன் டெம்பிள் என்னன்னு சொன்னால், ஃபுல்லாக முடி வந்து ஹோல்டால் பவுனால் ஆக்கப்பட்டது தான் இந்த கோல்டன் டெம்பிள். இது வந்து ஹிந்திக்காரட்ட டெம்பிள். இந்த ஹிந்திக்காரர் வந்து அவ்வளோ அழகாக இந்த கோயிலை கட்டி வச்சிருக்கின்றார்கள். தங்களுடைய கொடிக்கம்பம் எல்லாம் ஏற்றி அழகாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் கண்ணாடியால் தான் வச்சிருக்கணும். அத்தோடு வந்து இவர்களை பார்த்து தான் நாங்கள் கன மதம் வந்து திருந்தோணும் என்று சொன்னால் இவர்களை பார்த்து தான். ஏன் என்று சொன்னால் இவர்கள் பண்பாடு கலாச்சாரங்கள் எல்லாமும் உண்டு. அத்தோடு வந்து இவர்கள் ஒரு இது இருக்கின்றது, ஏழை எளியதென்று சொல்லி பார்க்கறது இல்லை, எல்லாம் சமன். அவை அந்த பாகுபாடு இல்லை. அவ்வளோ அழகாக இருப்பார்கள். கோயிலுக்கு நீங்கள் போங்க. நான் இன்றைக்கு வந்து நான் ஒரு ஹிந்து, ஆனால் நான் கோயிலுக்கு போகும்போது எனக்கு அவ்வளோ மரியாதையாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் நான் உள்ளுக்க போகும்போது அவ்வளோ மரியாதையாக இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த எல்லாம் நாளைக்கு வந்து ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. இப்போ 19ஆம் தேதி இங்கே வந்து ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. ஒரு கொண்டாட்டம் ஒன்று நடக்க போகுது. ஃபுல்லாக கடைகள் எல்லாம் போட்டு டென்ட் அடித்து விட்டுக்கிறார்கள். நிறைய கடைகள் வர போன்றது, பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். ஆனால் வந்து இது நாளைக்கு ஸ்டார்ட். எல்லாரையும் வர சொல்லி இருக்கின்றது, அறிவித்திருக்கின்றார்கள். எல்லாரும் வரலாம்னு சொல்லி, பொதுமக்கள் எல்லாரும் வரலாம்னு சொல்லி போட்டிருக்கு. பாருங்க, இதெல்லாம் டென்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் வச்சுக்கணும். பாருங்க, இன்னும் அழகாக வச்சிருக்கிறோம்னு சொல்லி. இங்கே வந்து பாருங்க இப்படி இருக்குண்டு. மற்றது வந்து பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி பின்னுக்கெல்லாம் பார்க்கிங்கெல்லாம் அடிக்கக்கூடிய வசதியெல்லாம் செய்து இன்றைக்கு வந்து ஃபுல்லாகவே அவைகள் வந்து அந்த ப்ரிப்பேர் பண்ணுன்றார்கள். இந்த குருவிர போன்றார் போல கிடக்குது. ஏன்னு சொன்னால் மேடம் வந்து மேடத்தின் தான் அந்த கோயில் வந்து. ஆனால் அநேகம் மேடம் சொல்கிறவா, அந்த குரு வந்து வாரவர் என்று சொல்லி சொல்கிறவா. பாருங்க, இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் இங்கால வந்து ஃபுல்லாயே இந்த கோயிலிருந்து பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் நல்லா அழகாக இருக்கும். சுத்தவர கண்ணாடியால் அமைக்கப்பட்டது தான் இந்த கோல்டன் டெம்பிள். இது வந்து அக்ரிக்கன் மெட்ரோ அக்ரிக்கனில் இருக்குது. பாருங்க இப்படி இருக்குண்டு, இவ்வளோ அழகண்டு பார்த்தீங்களா. ஆனால் ஒன்று என்னென்னு சொன்னால், இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஒரு வேறுபாடு ஒன்றுமே இருக்காது. அத்தோடு வந்து ஃபுல்லாயே சில்வர் கோப்பையில் தான் சாப்பாடு கொடுப்பார்கள். அத்துடன் வந்து நல்லா சுடு தண்ணியில் வந்து நல்லா கழுவி போட்டு நிறைய சில்வர் கோப்பை உள்ள மக்களுக்கெல்லாம் நிறைய போகிறவ எல்லாரும் சில்வர் கோப்பையில் தான் சாப்பிடணும். ஆனால் உள்ளுக்க போயிட்டு நாங்கள் என்னவும் சாப்பிடலாம், உழவும் சாப்பிடலாம். ஆனால் உடனே அந்த சில்வர் கோப்பையை கொடுத்துட்டு வரணும். அவையே நல்லா தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு கழுவி அந்த மாதிரி வச்சிருப்பேன் பாருங்க.
அந்த இப்போது வந்து நான் உள்ளுக்க போக போகிறேன். ஆனால் இங்கே உண்டு, இங்கே நான் இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது நான் வந்து ஹிந்து, ஆனால் வந்து எனக்கு வந்து உள்ளுக்கு போன உடனே இந்த கோயில் ஒரு இது என்னன்னு சொன்னால் எல்லாரும் தலைக்கு முட்டாக்க போடணும். வியல் வந்து ஹிந்தியாக்கள் வந்து நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அவைய தங்களுடைய கலாச்சாரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை மட்டும் தலைக்கு நல்லபடியாக அழகாக முட்டாக்க போட்டுக்கொண்டு தான் உள்ளுக்கா போகணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவையுடைய பண்பாடு அதுதான். பாருங்கள், எல்லாரும் வந்து முட்டாக்கு போட்டுக்கொண்டு தான் உள்ளுக்கு நிற்கணும் பாருங்க இப்படி என்று சொல்லி இங்கே ப்ரே பண்ணினோம். ஆனால் அதுக்குள்ளே போகும்போது உண்மையாக ஒரு சாந்தி எனக்குண்டா நல்ல விருப்பம் பாருங்கள். எனக்கும் சொல்லி போட்டு நான் முட்டாக்க போட்டு கொண்டு வர சொல்லி பின்ன நான் வந்து ஒரு முட்டாக்க போட்டேன். நான் பாருங்க இப்படி இருக்கிறேன்னு சொல்லி அதுக்குள்ளே போய்க்க இங்கே வந்து பாருங்கள், இவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் பாருங்க. சாப்பாடு கொடுக்கும்போது ஃபுல்லாக இந்த உள்ளுக்க வந்து வடிவை பாய் விரித்து அதில் தான் இந்த சில்வர் கோப்பை இதில் இருக்குது, கரண்டி இருக்குது, கப் இருக்குது, தண்ணி குடிக்கிறது கப் இருக்குது, எல்லாம் நாங்கள் கொண்டு போகணும். போய் என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கே லைனில் வந்து வேறங்க அவர் எடுக்கிறார் ஒரு கோப்பையும் இன்னும் பளிச்சன்னு இருக்குது அந்த கோப்பையை பாருங்க. அதோடு அது கொண்டு நாங்கள் கீழே நிலத்தில் இருந்து சாப்பிடணும். ஏனென்றால் எங்கண்ட தமிழ் கோயிலில் இத்தனை வயசு போனவர்கள் வருவார்கள், வந்து அதுகள் ஒரு சாப்பாட்டு எடுத்து அதிலே இருந்து சாப்பிட்டு போட்டு போயில்லாத அளவுக்கு இருக்கும். ஏனெண்டா வடிவாக உள்ளுக்க கோயிலுக்கு என்ன செய்யலாம்டா பாயை விரித்து போட்டு ஆக்கள் நிலத்தில் இருத்தலாங்க. வயசு போனவையெல்லாம் நல்லா அழகாக குந்தி கொண்டு இருந்து சாப்பிடணும், என்ன அழகாக சாப்பிடணும் பாருங்க. அப்படி எங்கண்ட கோயில்களுக்கும் செய்யலாம். அங்கண்ட கோயிலில் அப்படியெல்லாம் கொட்டி அப்படியெல்லாம் தூவி அங்கே ஃபுல்லாக அந்த கோயில் அடிகள் எல்லா இடங்களும் பரப்பி சிட்டி வந்து பார்த்தால் அவனுக்கு தலை தான் இடிக்கும். ஆனால் இந்த கோயிலை பாருங்க, அவுட் சைடில் எந்த ஒரு சாப்பாடு கொடுப்பதே இல்லை. இது எங்கட தமிழாக்கள் வெளியில் வச்சு தான் சாப்பாட்டை கொடுக்குறது. ஈ பறக்க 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 சாப்பாடு சாப்பிட்றது, வேர்வை ஊற்ற ஊற்ற சாப்பாடு கொடுக்குறது. பாருங்கள், இவர்கள் என்ன அழகாக இந்த சாப்பாடெல்லாம் வச்சு கொடுக்குற பாருங்கள். எல்லாரும் இருந்து தான் சாப்பிடணும். எந்த பெரிய பணக்காரன் சரி பிச்சைக்காரன் தான் இருந்து தான் சாப்பிடணும். நன்றி, வணக்கம்.